வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar Dubai அபுதாபியிலிருந்து. இப்போ தமிழ்நாட்டில் நம்மளுடைய விளையாட்டு என்னென்னா, முதல் விளையாட்டுண்டா அது கபடி தாங்க. கபடியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் நம்ம இந்தியாவுக்காக நிறைய கப்புகளை வாங்கி கொடுத்துருக்காங்க ஆண்கள் பிரிவில். பெண்கள் கபடி போட்டியில் அதிகமான உலக லெவலில் போய் அதிக பழக்கங்களை வாங்கலை. ஆனால் இப்போ வட மாநிலங்களில் போய் கபடி விளையாட போயிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பஞ்சாப் போயிருக்காங்க மகளிர் கபடி டீமு. அந்த டீம் பார்த்தீங்கன்னா அங்கே சிறப்பாக விளையாண்டுருக்கு. எப்படியாவது தமிழ்நாடு அணியை வெளியேற்றணுன்றதுக்காகவே வாக்குவாதம் பண்ணி வெளியில் பார்த்து பார்வையாளர்கள் அவர்கள் வந்து சேரை தூக்கி அடித்து நம்மளுடைய வீரர்கள் மேலே ஒரு 10 பேருக்கு மேலே காயம். தமிழ்நாட்டினுடைய கபடி பயிற்சியாளர் இருக்கார் பாருங்க, அவரையும் பயங்கரமாக அடிச்சிருக்கானுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. தமிழக வீரர்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து நம்ம வெளி மாநிலங்களுக்கு போகிறோம்னா நமக்கு முறையான பாதுகாப்போடு தான் இங்கேருந்து போகணும். தமிழ்நாடு அரசு இதை வந்து ரொம்ப அலட்சியமாக விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். தகராறு நடந்து சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசியிருக்காரு, இங்கேருந்து கலெக்டர் பேசியிருக்காரு, எல்லாம் பேசி அவங்கள இங்கே டெல்லிக்கு அனுப்பி டெல்லியிலேருந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எப்போவுமே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலங்களுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு இது பாதுகாப்பான ஒரு முறையான செயல்பாடுகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வெளி மாநிலங்களுக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய வீரர்கள் திறமையான வீரர்களாக இருக்காங்க. இவங்க வீரர்களை அவங்களால தாக்க முடியலை, தாங்க முடியலை. என்ன இப்படி விளையாடுறாங்க, இவங்களை எப்படி நம்ம அவுட் பண்ணுறது, எப்படி போகிறது வர்றது, முறையாக விளையாண்டு ஜெயிக்க முடியாத வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு டீமை வெளியேற்றுறது மாதிரி பண்ணுறாங்க. இது வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த முறை தான் வந்து வெளியில் அதிகமாக செய்தியில் பேசி தெரியுது. அந்த பயிற்சியாளர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய கபடி பயிற்சியாளர் சொல்கிறாரு, இது வட்ட வட்டம் இப்படி தான் பண்ணுறாங்க, நம்மளை எப்படியாச்சும் வெளியேற்றணும்னு தான் பார்க்குறாங்க, சரியான முறையில் விளையாட மாட்றாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாப்புல. இந்த கபடி போட்டி வந்து எப்பவுமே வட மாநிலங்களில் தான் வைக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு பக்கம் சவுத்தை பக்கம் வைக்கணும், சவுத்தை பக்கம் வச்சா தான் நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வீராங்கனைகள் எல்லாமே. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த ஊருக்கு போய் விளையாண்டாலும் சரி, நம்மளுடைய வீரர்களுக்கு பாதுகாப்பை முதல்ல உறுதி செய்யணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வேறு மாநிலங்களில் போய் விளையாடுறதுக்கு போகணும்.
பாதுகாப்பு இல்லாமல் போனால் இந்த வீரர்கள் மன உளைச்சல் ஆகுறதுக்கு அப்புறம் இந்த பெண் பிள்ளைகளை இந்த மாதிரி வட மாநிலங்களுக்கு போய் விளையாட அனுப்பி விட்றாங்க பாருங்க பெற்றோர்கள். அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். பெண் பிள்ளைகள் வெளியில் வந்து இந்த மாதிரி விளையாட்டுகளுக்கு கலந்துக்கிறதே பெரிய விஷயம். அது வட மாநிலங்கள் வெளி மாநிலங்களுக்கு போய் கூட விளையாடுறதுக்கு தைரியம் இருக்குண்டா உண்மையிலேயே நம்மளுடைய மகளிர் விளையாட்டு வீராங்கனைகளை சும்மாவே பாராட்டணும். அந்த பாராட்டுற விஷயத்த வீட்டில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை பொம்பளை பிள்ளை இங்கே போய் விளையாட்டுக்கு போயிருச்சு, விளையாட போய் இங்கே போய் சண்டை போட்டு அடிச்சிட்டாங்களே நம்ம பிள்ளைகளை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறப்ப அடுத்து வெளியில் போய் விளையாட விட மாட்டாங்க. எதுக்குப்பா போய்கிட்டு அங்கே போய் எதுக்குப்பா போய் சண்டை போட்டுக்கிட்டு பிடிச்சிட்டு இது நமக்கு தேவையாப்பா, படிச்சியா, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனியா, அப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வீரர்கள் வீராங்கனைகளை வந்து எப்படி சொல்கிறது, விளையாட்டு வீரர்களை வீட்டிலேருந்து அனுப்புவாத சூழ்நிலைக்கு வச்சுருவாங்க. என்ன காரணம்? இந்த மாதிரி சண்டைகள் நடக்கிறது, அடிபிடி நடக்குது. மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க உண்மையிலேயே. தமிழ்நாடு அரசு இப்போ பாதுகாப்பாக கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வர்றது பிரச்சனை இல்லைங்க, கொண்டு வந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒரு 10 பேருக்கு காயமாக இருக்குது, இந்த 10 பேரும் ஹாஸ்பிட்டலில் வச்சு முறையான சிகிச்சை கொடுத்து அனுப்பிவிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே நம்மளுடைய வீரர்களுக்கு முறையான பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வட மாநிலங்களை போய் விளையாட்டாக இருந்தாலும் சரி கலந்து கொண்டுக்கிறணும். இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி நிகழ்வுகளை கண்டித்து இந்த மாதிரி நிகழ்வு இன்னொரு முறை இந்த மாதிரி நடக்காமல் பார்க்கணும். தமிழர்கள் எல்லா துறையிலையுமே சிறந்து விளங்குறாங்க, எல்லா விளையாட்டுகளுமே. ஆனால் அவளுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்காதனால அந்த பெண் பிள்ளைகள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னொரு முறை நடக்காமல் தமிழ்நாடு அரசு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்துக்கணுன்றது நம்மளோட அன்பான வேண்டுகோள்.